இன்றைக்கி தட்டைப்பயிரில் போட்டு ஒரு குழம்பு பண்ணலாம். தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் போட்டு. இது நைட்டு ஊற வச்ச பயிர். இது கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தீங்கன்னா காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி முளை கட்டி வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம எப்படி குழம்பு பண்ணுறோன்னு பார்க்கலாம். கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். இவ்வளோ சின்ன புளி போதும். அந்த பயிரை வேக வச்சிடலாம். ஒரு சின்ன குக்கரில் பயிர் போட்டிருக்கேன். அது ஒரு ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரே ஒரு பெரிய சைஸ் பூண்டு, அது பாதியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உப்பு, இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருக்கட்டும், ஜாஸ்தி வேண்டாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே இது நல்லா ஊறி இருக்குது. ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். பயிறு வெந்துருச்சு. ஒரு விசில் எடுத்திருக்கோம். அந்த முழுசு முழுசாக அப்படியே இருக்குது, இல்லைன்னா நல்லா குழஞ்சி போயிடும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நான் சின்ன வெங்காயம் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு நாட்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு அஞ்சு பீஸு தேங்காய். இது வந்துட்டு நம்ம மசாலாக்கு இந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். அந்த ஸ்டூ சூடோடு இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை கட் பண்ணி உள்ளே போட்டுடணும். இந்த கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இது இந்த இந்த ஷேப்பில் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. வெளியே வச்சா கருத்து போயிடும். இது பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அந்த வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு நல்லா வணக்கிக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த தேங்காய் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா. மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இது போடுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃபில் இருக்குது. இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஆறின உடனே மிக்சியில் இந்த பயிர் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி, கொஞ்சம் பயிறு ஆட் பண்ணி, பயிர் ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி நம்ம அரைக்க போகிறோம். இது ஆறட்டும்.
இப்போ இது கூடவே கொஞ்சம் பயிறு, வேக வச்ச பயிறு போடுறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். மசாலாலாம் ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டிருக்கோம். இந்த பயிர் கலந்த தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வச்சோம் இல்லையா பயிறு, அதோட தண்ணி இப்போ அரைச்சி எடுத்துடலாம். மசாலா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்ல பேஸ்ட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இது எவ்வளோ பெருசு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணியிருக்கு. கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இது தாளிக்கிறதுக்கு. அப்புறம் புளி ஊற வச்சுருந்தா இல்லையா, அது கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுருக்கேன், மண் பாத்திரம். முடிஞ்ச அளவுக்கு மண் பாத்திரத்தில் சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு அது வணக்கும் போது நான் நல்லெண்ணெய் ஊற்றினேன். இப்போ தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சமைக்கிறப்போ யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் எண்ணெய் வந்துட்டு எந்த பிராண்டாக இருந்தாலும் ஒரே பிராண்ட் யூஸ் பண்ணாதீங்க. மூணு டைப் ஆஃப் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி. நான் இது மூணு ஆயிலும் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு நாளைக்கு இது மூணுமே கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரே டைப் ஆஃப் ஆயில் நம்ம யூஸ் பண்ணோன்னா அது கொலஸ்ட்ரால் வந்துட்டு ஜாஸ்தி ஆயிரும் நம்ம பாடியில். அப்போது டிஃப்ரெண்ட் ஆயில் வந்துட்டு நம்ம மாறி மாறி நம்ம யூஸ் பண்ணணும். அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி கொலஸ்ட்ரால் செக் பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இது போடுறோம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. கத்திரிக்காய் மட்டும் எடுத்து போடுங்க. தண்ணிகளை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கத்திரிக்காய் மட்டும் போடணும். ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கியாச்சு. இந்த பயிர் இருக்கு இல்லையா, அது நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டுருங்க. பயிர் உள்ளே போட்டிருக்கோம், தட்டைப்பயிறு. இப்போ இந்த மசாலா மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மிக்சியில் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த மசாலாலாம் எடுத்து இதில் ஊற்றிட்டேன். இப்போ புளி தண்ணி ஊற்ற போகிறோம். புளி தண்ணியை தனியாக ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது கரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் போட்டுக்கலாம்.
இப்போ பயிறு வேகும்போது தட்டைப்பயிறு அப்புறம் பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டு வேக வச்சோம். கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டு வேக வச்சோம். இப்போ உப்பு பார்த்துட்டு அளவாக இதுக்கு போட்டுக்கலாம். நான் இப்போ கல்லுப்பு போட போகிறேன். இது கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இந்த பயிறு வந்துட்டு வேக வச்சது தான். கத்திரிக்காய் மட்டும் வெந்தால் போதும். மசாலா ஏற்கனவே அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி தான் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. கத்திரிக்காய் வெந்தால் மட்டும் நம்ம ஆஃப் பண்ணால் போதும். புளி வந்துட்டு ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டி நீங்கள் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிங்கன்னா மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் புளி ஊற்றி செஞ்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம புளி தண்ணி அப்புறம் மிக்சி எல்லாம் அந்த மசாலா கழுவுன தண்ணியெல்லாம் போட்டோம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, வெந்துருச்சு. இப்போ நம்ம மல்லி இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். நம்ம மல்லி இலை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மல்லி இலை போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரைஸுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.